அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. தேவையில்லாத பிரச்சனை நடந்துட்டுருக்கு. ஆகாஷ் கிட்ட வந்து டே கொஞ்சம் பொறுமையாக இருடான்னு ராகவ் சொல்கிறாங்க. விடு ராகவ், என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் பார்த்தல இந்த அயோக்கியன், இவன் வேணும்னு இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா அஞ்சலி இருந்துட்டு டே இப்படியெல்லாம் பேசாதடான்னு வாங்க. இப்படியே விட்டு அக்காவுக்கு ஏதாச்சும் ஆயிட போகுதுன்னு ராகவ் யோசிச்சு ராகவ் அந்த பிரச்சனையை சரி பண்ணி விட்டுருவாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கான்றாங்க. அப்புறமா ஆகாஷை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு என்ன இந்த அளவுக்கு கோவப்படுற, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்ல, நீ விடுடா, அவன் பார்த்தல எந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கான்ட்டு, அவனோட ரகசியம் தெரிஞ்சு இத்தனை நாள் நான் பொறுமையாக இருந்ததே ரொம்ப பெரிய விஷயம்ன்றாங்க. இங்கே பாரு, நானும் வந்து அவ்வளோ கோவம் வந்துச்சு தான், என்ன பண்ணுறது, அக்காவுக்காக எல்லாம் பொறுத்துக்கிட்டேன், இனிமேல் நம்ம கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு தாண்டா ஆகணுன்றாங்க. நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு கோவப்பட்டுட்ட, நாளை பின்னுக்கு அக்காவுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணுறதுன்றாங்க. அதுக்காக இந்த அயோக்கியனை இப்படி விட்டு வச்சிருந்தா சரிப்பட்டு வருமான்றாங்க. சரிப்பட்டு வராதுதான், அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்றாங்க. இங்கே பாரு, எல்லா பிரச்சனையும் பார்த்துக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இரு, அது நடந்துடும் இது நடந்துடும், ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கான்ட்டு அந்த இடத்துல சமாதானமாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அக்கா, எதை நினச்சி கவலைப்படாத சரியா, தேவையில்லாத இப்படி சண்டைக்கு போகாதடா, அப்புறம் இதெல்லாம் யோசிச்சு அக்காவுக்கு ஏதாச்சும் அழ போகுதுன்ட்டு ராகவ் நிறையவே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ஏதோ நீ சொல்றதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க, இல்லைன்னா நான் வேற மாதிரி ஆயிடுவேன்ட்டு ஆகாஷ் கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் அஞ்சலி என்ன முடிவெடுக்க போறாங்க, அதாவது இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு, இனி அஞ்சலியோடைய முடிவு என்னவா இருக்க போகுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.